நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
உங்களுக்கு கரூர் பாராளுமன்ற வேட்பாளரை அறிமுகப்படுத்த இங்கே வந்திருக்கிறேன். உங்கள் வேட்பாளர் ஹரிஹரன் அவர்களை அறிமுகப்படுத்துகிறேன். டார்ச் லைட் சின்னத்தில் அவர் நிற்கிறார். காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் என்று ஒன்று செயல்பட தொடங்கி செயல்படாமல் நிற்கிறது. அதை செப்பனிடும் வேலை கூட செய்யவில்லை. மாற்றத்தை நோக்கி தமிழகம் தீவிரமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு வித்திடும் நாள் இந்த பதினெட்டு. தயவு செய்து மாற்றத்திற்கான ஓட்டை போட்டு மாற்றத்தை வரவேற்க வேண்டும். எல்லா விதமான திருட்டுகளும் நடந்து கொண்டிருக்கிறது. மக்களின் பணம் திருட்டு, மணல் திருட்டு என்று எல்லா விதமான திருட்டுகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. நேர்மையானவர்களை நீங்கள் வழிவிட்டு வரவேற்க வேண்டும். எதிர்காலமே தங்கள் பொறுப்பு என்று எங்களை தேடி வந்து உதவ முற்படும் இளைஞர்களுக்கு எங்கள் நன்றி. உங்கள் வேட்பாளர் பெயர் ஹரிஹரன். நேர்மையாக மக்களுக்கு பணி செய்ய வேண்டும் என்று வந்திருக்கிறார்.
அன்பான மணப்பாறை மக்களே, ஒரு நேர்மையான கட்சியின் நேர்மையான தலைவரின் நேர்மையான வேட்பாளராக உங்களுக்கு உறுதிமொழி கொடுக்கிறேன். நான் இருக்கும் வரை இதே நேர்மையை காப்பாற்றுவேன் என்று நம்மவர் முன்னால் உறுதிமொழி ஏற்கிறேன்.
இந்த வெயில்ல வந்து நிக்கிறீங்க, ரொம்ப நன்றி. ஆனால் இதே மாதிரி ஒரு நூறு மீட்டர் நடந்து போய் ஓட்டுச்சாவடியிலும் நின்று நாளையை நீங்கள் வரவேற்க வேண்டும். அப்படி செய்தால் நாளை நமதே, நிச்சயம் நமதே.